போன வீடியோவில் biden வந்து அவர் வந்து 10ஆம் தேதி ஜனவரி அன்னைக்கு ரஷ்யா மேலே செகண்டரி சாங்ஷனை போட்டு எதுவுமே பண்ண முடியாது, எண்ணெய் வாங்க முடியாதுங்கிற மாதிரி பண்ணிட்டாரு. அதுக்காக இந்தியா வந்து சும்மா இருந்துராது இல்லையா? இதே மாதிரி சுச்சுவேஷன் முன்னாடி வந்திருக்கு. இன்னொரு உதாரணம் சொன்னா ஈரான் விட்டுடுங்க, அது எந்நேரமும் சாங்ஷன்ல இருக்கிற கண்ட்ரி தான் அது. ஏன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஒத்தே போகாது. அதுக்கான ரீசன்லாம் நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கோம் நம்ம. இப்போ வந்து இன்னொரு கண்ட்ரி நம்ம எடுத்துப்போம், சவுத் அமெரிக்கன் கண்ட்ரியான வெனிசுவேலா. இந்த வெனிசுவேலா கண்ட்ரில வந்து நிக்கோலா மாட்ரோ அப்படிங்கிற ஒரு தான் பிரசிடென்ட்டா இருந்தார். அவர் கொஞ்சம் வந்து கம்யூனிஸ்ட் ஓரியன்ட் பர்சன். அவர் அமெரிக்காவுக்கு எதிராக தான் செயல்பட்டார். அதோடு இல்லாமல் அவர் தேர்தலில் பயங்கரமாக தில்முழுலாம் பண்ணி தான் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறது. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்கிறதுனால என்ன பண்ணினாங்கன்னா, அமெரிக்கா வந்து அவங்க மேலே, வெனிசுலா மேலே sanction போட்டிருந்தாங்க. என்ன சாங்ஷன்னா வழக்கம் போல் அது வெனிசுலாவில் வந்து ஆயில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த கண்ட்ரி வந்து ஆயில் வெல்த்தை வச்சு வல்லரசாக ஆயிருக்கக்கூடிய கண்ட்ரி. அங்கே ஆட்சியாளர்கள், லீடர் எதுவும் சரி கிடையாது. உண்மையை சொல்லணும்னா ஃப்ரீ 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 ஃப்ரீன்னு கொடுத்து அவ்வளவு கேவலமாக பண்ணது வந்து அந்த நாட்டினுடைய சுய லாபத்துக்காக உழைத்த அவங்க மாதிரி வேலை செஞ்ச லீடர்ஸ் தான் அந்த பிரசிடென்ட் தான். அவர் எப்படி பண்ணார் என்னங்கிறத பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் அவங்க மேலே sanction போட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து நாங்கள் தான் டெமோக்ரஸியினுடைய கடவுள் உலகத்திலேயே அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே இது மாதிரி பண்ணுவாங்க. போட்டாங்க, அந்த மாதிரி sanction போட்டாங்க. அதில் sanction போட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நாட்டுக்கு வந்து இந்த எண்ணெய் வளங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே அரசுடைமையாக்கப்பட்டது. அதில் வந்து அந்த கம்பெனி பேர் PDVSAன்னு பேர், அது ஏதோ பேர் எல்லாம் ஸ்பானிஷ் பேராக இருக்கும். அந்த PDVSAங்கிற கம்பெனி வந்து கம்ப்ளீட்டாக அரசுடைமை. அதுலேருந்து ஒரு டிராப் கூட ஆயில் வெளியில போக முடியாதுங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் இதை வந்து ஒரு சாதுரியமா வந்து இந்தியா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கிறத இதுல பாருங்க. அதை விடமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா வெனிசுவேலால இருந்து நிறைய கிட்டத்தட்ட ஒரு வெனிசுவேலால இருந்து ஒரு 15% எண்ணெய் வந்து இந்தியா வாங்குது. அதுல வந்து 90% ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய ரிஃபைனரிஸுக்கு போகுது ஜாம் நகர்ல. அதுதான் வந்து நான் சொன்னேன்ல முன்னாடி, இந்த கெப்லர் அப்படின்னு பிரான்ஸ் கம்பெனி அதை ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா அந்த கப்பல் பேர் வந்து டெகாஸ் டி கேஸ் அப்படிங்கிற ஒரு கப்பல். அது வந்து எண்ணெய் கொண்டு போற டேங்க். 2 மில்லியன் டன் எண்ணெயை எடுத்துக்கிட்டு வெனிசுவேலால இருந்து ஜாம் நகர் அப்படின்ற இடத்துக்கு வந்துடும். ஜாம் நகர் வந்து குஜராத்தில் இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய மிகப்பெரிய உலகளாவிய ஒரு ரிஃபைனரி இருக்கு அந்த இடத்துல. அந்த ரிஃபைனரி பத்தி கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது எந்த டைப் ஆஃப் க்ரூட் ஆயிலா இருந்தாலும், ஏன்னா சார் க்ரூடு அப்படின்வாங்க, இல்லைன்னா ஸ்வீட் க்ரூடு அப்படின்னாங்க, ஹார்டு க்ரூடுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த சார் க்ரூடு எந்த விதமான இதையுமே அதால வந்து ரிஃபைன் பண்ண முடியும். மெஜாரிட்டி ரிஃபைனரிஸ் வந்து ஒரு டைப் ஆஃப் க்ரூடு மட்டும்தான் அவங்களால ரிஃபைன் பண்ண முடியும். க்ரூடை ரிஃபைன் பண்ணீங்கன்னா பல ப்ராடக்ட் வருது. பிளாஸ்டிக் முதற்கொண்டு அதுலேருந்து தான் வருது. ஆக்சுவலாக அவங்க நாப்தான் வாங்க, அதுலேருந்து எடுப்பாங்க அப்படியே. அதுக்கப்புறம் ஈவன் ஃபர்டிலைசர் கூட அது ரொம்ப யூஸ் ஆகும். ஃபர்டிலைசர், பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட் இண்டஸ்ட்ரி, இதுலெல்லாம் வந்து நீங்க க்ரூட் ஆயிலோட விலை ஏறுச்சுன்னா அந்த இண்டஸ்ட்ரிலாம் அடிபடும். ஷேர் மார்க்கெட்ல வாட்ச் பண்ணிட்டா என்னன்னா, என்ன திடீர்னு பெயிண்ட் இண்டஸ்ட்ரி விலை இறங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் விலை ஏறி இருக்கும். இது எல்லாமே இன்டர் கனெக்டட் அது. சரி, இப்போ கமிங் டு this, இந்த வெனிசுவேலால வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. கண்டிஷன் எப்படி போட்டிருந்தாங்கன்னு பாருங்க. வெனிசுவேலால இருந்து பணம் இது ஆயில் வாங்கக்கூடாது, ஆயில் வாங்குறதுக்கு வந்து நீங்க வந்து பணம் கொடுக்கக்கூடாது, அவ்வளவுதான், பணம் கொடுக்கக்கூடாது. அதான் ஸ்விஃப்ட் மூலமா எந்த டிரான்சாக்ஷன் நடந்தாலும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, வெனிசுவேலாவோட ஸ்டேட் பேங்க், நாட்டினுடைய பேங்கே டாலர் வந்ததுனாக்கா உடனே ஒத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. இல்ல பேமெண்ட் வாங்கக்கூடாது அமெரிக்கா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில கொண்டு வந்து வச்சிருந்தது அமெரிக்கா sanction போட்டு. சரி, அதை எப்படி வந்து இந்தியா மேல கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்ப்போமே. அதை எதிர்த்து சாதுரியமா ரொம்ப சாமர்த்தியமா கொண்டு வந்தாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவோட ஒரு கம்பெனி இருக்கு, ரோஸ்நெஃப்ட் அப்படின்னு. ரஷ்யால கேஸ்ப்ரோம் அந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு. பட் ரோஸ்நெஃப்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. இதை வந்து கம்பெனி வந்து ரஷ்யால இருக்கு, சிங்கப்பூர்னு இருக்கு. சிங்கப்பூர்ல இருக்கிற கம்பெனி வந்து வெனிசுவேலால இருந்து எண்ணெயை வாங்குவாங்க. எப்படி வாங்குவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா வந்து முன்ன காலத்திலேயே வந்து வெனிசுவேலாவுக்கு நிறைய கடன் கொடுத்துருக்காங்க. உதாரணமா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து $100 பில்லியன் கடன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாருங்க, பேங்க் என்ன, வெனிசுவேலா பேங்க் என்ன சொல்லியிருக்கு, டாலர் எங்களுக்கு வந்து டெபாசிட் ஆச்சுன்னா நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம், திருப்பி அனுப்பிடுவாங்க. இப்ப என்ன பண்றாங்க, அந்த கடன் வாங்கினாங்கல்ல அதை கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1 பில்லியனுக்கு முதல்ல ஒரு வாங்க வேண்டியது எண்ணெயை வாங்க. யார் வாங்குவாங்க? ரோஸ் நெஃப்ட் சிங்கப்பூர்ல இருக்கிற கம்பெனி வாங்கும். அந்த கம்பெனி என்ன செய்யும் அப்படின்னா, இந்த நயாரா அப்படின்னு நீங்க வந்து பெட்ரோல் பங்க் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்பெல்லாம் வந்து ரிலையன்ஸ் அல்லது வந்து இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோல், அதெல்லாம் HPC எல்லாம் அரசாங்கம் சார்ந்தது. அதை தவிர ரெண்டு பிரைவேட், ஒன்று வந்து நயாரா, இன்னொன்று வந்து ரிலையன்ஸ் ஜியோ அப்படின்னு இருக்கும். இந்த நயாரா கம்பெனியில வந்து ரஷ்யாவோட பங்கு இருக்கு, அவங்க முதலீடு செஞ்சிருக்காங்க. அது மோஸ்ட் ரஷ்யன் கம்பெனி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனிக்கு ரோஸ்நெஃப்ட் வந்து இந்த ஆயில இந்தியாவில இருக்கக்கூடிய நயாரா கம்பெனிக்கு கொடுத்துரும் பாருங்க. அப்ப வந்து என்ன ஆகுது, நயாரா வந்து நேரா போய் வெனிசுவேலால வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, டாலர்ல நீங்க கொடுக்கணும், அந்த வெனிசுவேலா பேங்க்ல டெபாசிட் பண்ணணும், அது ஒத்துக்காது. ஆக மொத்தம் இப்படி சுத்தி அடிச்சு வராங்க. இந்த sanction போட்ட போது அந்த கண்டிஷன்ல வந்து எல்லா விதமான டிரான்சாக்ஷனும் போடாம பணம் கொடுத்து எண்ணெய் வாங்கக்கூடாது, அவ்வளவுதான் போட்டிருக்கு. அதனால இந்த உத்தியை கையில எடுத்து ரோஸ்நெஃப்ட் மூலமா எண்ணெய் வரும். அந்த பைசாவை எப்படி கொடுப்பாங்கன்னா, ரஷ்யா வெனிசுவேலாவுக்கு கொடுத்துருக்கிற கடன்ல இருந்து கழிச்சுக்கிட்டே வருவாங்க. ரோஸ்நெஃப்ட் வந்து நயாராவுக்கு எண்ணெயை கொடுக்கும். அவங்க அதை வந்து நம்ம இங்க இந்தியாவில் இருக்கிற ரிஃபைனரிஸ் கிட்ட வந்து ரிஃபைன் பண்ணி வாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்ச நாளைக்கு சைனாவும் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டே இருந்தது. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, வெனிசுவேலா கிட்ட ஏதோ தகுடு தத்தம் பண்ணி ஏதோ இந்த மாதிரி தான் ஒரு தேர்ட் பார்ட்டி வச்சு, இதுதான் இந்த முக்கியமான விஷயம், தேர்ட் பார்ட்டி மூலமா வச்சு $80 ஒரு பேரல் இருக்குனாக்கா $60ல $20 வரைக்கும் அவங்க கம்மி விலையில வாங்கியிருக்காங்க சைனா. அதே மாதிரி இப்ப இந்தியாவுக்கும் அவங்க கன்செஷன் ரேட்ல கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட $12ல இருந்து $15 வரைக்கும் அவங்க கன்செஷன் கொடுத்து தான் இந்தியாவுக்கு இந்த ரோஸ்நெஃப்ட் நயாரா வழியா அந்த எண்ணெய் வந்திருக்கு. ஸோ இது மூலமா செஞ்சுட்டு இருந்தாங்க. இதை கண்டுபிடிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தர் sanctions போட்டாங்க. இதான் இந்த செகண்டரி sanction. ஸோ அதனால என்ன ஆயிடுது, வெனிசுவேலா இதை போட்டு இது வந்து கிட்டத்தட்ட இந்த நிக்கோலஸ் மாடுரோ பண்ற அட்டூழியம் தாங்கல, அவரை வந்து ஆட்சியிலேருந்து வெளியே போனா தான் நாங்கள் வந்து sanction எடுப்போம்னு சொல்ல மாதிரி இன்னும் கடுமையான சாங்ஷன்ஸை அவர் மேலே போட்டாங்க. ஆக்சுவலாக வெனிசுவேலா இன்னும் அமெரிக்கா கூட ஒத்து போகல, அதுதான் மெயின் ரீசன். அது பல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் ரொம்ப டீப் ஜியோ பாலிட்டிக்ஸ், அதை அவ்வளோ தூரம் வேணாம். என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஸோ இந்தியா வந்து அதுலேருந்து வெளியே வந்து சரி, இப்போ ஃபர்தராக செகண்டரி sanction மாதிரி போட்டாங்களே, அப்போ வெனிசுலாவை எப்படி டேக்கிள் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட 12-15% வெனிசுவேலாவோட க்ரூட் ஆயில் தான் நம்ம இந்தியா வாங்குதுன்னு. அதுல 90% வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு போகுதுன்னு சொன்னேன். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த இடத்துல அவங்க எப்படி இந்தியா டேக்கிள் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வெனிசுவேலா மேல செகண்டரி sanction மாதிரி போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு வந்து சில கம்பெனி எக்ஸம்ஷன் பண்ணாங்க. ஷெவரான், அது ஒரு முக்கியமான கம்பெனி, அது அமெரிக்கன் கம்பெனி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெப்சால் அப்படின்னு ஒரு கம்பெனி, அதுக்கும் இது மௌரல் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரிலையன்ஸுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க. இந்த கேஸ் ப்ரோம் அப்படின்னு இருக்கு, அதுக்கும் வந்து கொஞ்சம் இதெல்லாம் வந்து இது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அதனால அவங்களுக்குலாம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்து சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லு. ஆனால் சைனாவுக்கு கொடுக்கல, கம்ப்ளீட்டாக அவங்க நிறுத்திவிட்டாங்க. வெனிசுவேலாலேருந்து அவங்களுக்கு ஆயிலே வரல. இதுக்கு நடுவில் தான் என்ன ஆயிடுச்சுன்னா, இது முன்னாடி நடந்தது இல்லையா, இப்போ வந்து உக்ரைன் வார் ரஷ்யா வார்னால ரஷ்யா மேலே sanction போட்டாங்கல்ல, அப்போ பாருங்க ரஷ்யா வந்து ருபி ரூபிள் ட்ரேடில் செஞ்சது இல்லையா, இந்தியாவுக்கு உதவிச்சு 30% ஆயில் நம்ம வாங்கணும், கன்செஷன் ரேட்ல வாங்கணும். ஆனா சைனா வெனிசுலாவில் அந்த டோர் க்ளோஸ்டு. அவங்க வந்து ரொம்ப அதிருப்தி ரஷ்யா மேல. இத்தனைக்கும் ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் நாடு, நீ எனக்கு உதவ மாட்டேங்கிற, இந்தியாவுக்கு மட்டும் உதவி செய்யறேன்னு. ரஷ்யா வந்து சைனாவுக்கு ஆயில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, இது வம்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் ஈரான் அங்கே இங்கெல்லாம் போய் வாங்கிட்டு ஏதோ தடுமாடிட்டு இருக்காங்க அவங்க ஆக்சுவலாக சைனா. ஸோ அது ஒரு பாயிண்ட் முக்கியமானது இருக்கு. ரஷ்யா வந்து சைனாவுக்கு ஹெல்ப் பண்ணல, அந்த sanction இருந்து கூட ஹெல்ப் பண்ணல, இத்தனைக்கும் கம்யூனிஸ்ட் நாடு. அதுதான் அதுல முக்கியமான பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி சில கம்பெனிகளுக்கு வந்து அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன். இதை தவிர இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ONGC Videsh, நம்ம போன ஒரு இதுல சொல்லியிருக்கேன் நான். அதாவது இந்த வியட்நாம்ல வந்து எண்ணெய் கிணறு எல்லாம் எடுத்து அதை, அதாவது டிஸ்கவரி அண்ட் then இது எடுக்கிறது இல்லையா, ரெக்கவரி, அந்த மாதிரி அதை வந்து ONGC Videsh அப்படிங்கிற கம்பெனி தான் அதில் இருக்காங்க. அந்த ONGC Videsh வந்து ரெண்டு ப்ராஜெக்ட்ல வெனிசுவேலால இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கம்பெனி பேர் வந்து சான் கிறிஸ்டோபால் அப்படிங்கிறது, அதுல 40% வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க மொத்தத்துல. அதுல இருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்டேக் இருக்கிறதுனால ONGC விதேஷ்னால அந்த எண்ணெய் எடுக்க முடியும். இன்னொரு இது என்ன ப்ராஜெக்ட் என்ன வச்சிருக்காங்கன்னா, அது வந்து இப்பதான் டெவலப்பிங் ப்ராஜெக்ட். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 11% வந்து அவங்க வச்சிருக்காங்க, ஸ்டேக் வச்சிருக்காங்க, பங்கு வச்சிருக்காங்க அதுல. அந்த இது வந்து கராபோபோ அப்படிங்கிற ஒரு எண்ணெய் வளம் மிக்க இடம், அந்த இடத்துல இப்பதான் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்செஷன் கொடுத்துருக்காங்க. இதை தவிர ரிலையன்ஸுக்கு மட்டும் என்னதான் ஸ்பெஷல், அவங்களுக்கு எப்படி கன்செஷன் கொடுத்துருக்காங்கன்னா, அங்க வந்து நம்ம ஒரு சின்ன டீவியேஷன் மாதிரி இல்லாம அதையும் பார்த்துருவோம். என்னன்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில வந்து திருபாய் அம்பானி தான் ஒரு ரொம்ப மெத்த படிக்காத ஒரு மனிதர். ஆனா அவர் பசங்களெல்லாம் ரொம்ப நல்லா படிக்க வைக்கிறார். இப்போ அனில் அம்பானி எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அனில் அம்பானி வந்து பென் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வார்டன் பிசினஸ் ஸ்கூல், அதுல வந்து அவர் MBA படிச்சிருக்காரு. அது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி இந்த முகேஷ் அம்பானியோட பொண்ணு வந்து இஷா அம்பானின்றவங்க, அவங்க அந்த லேடி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஏல் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காங்க. ஸோ சவுத் ஏஷியன் ஸ்டடீஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க MBA வந்து ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில செஞ்சிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். இப்போ இந்த அனில் அம்பானி வந்து வார்டன் ஸ்கூல்ல படிச்ச போது அதுக்கப்புறமா பல மில்லியன் டாலர் அந்த Wharton University school of business man அவங்களுக்கு வந்து பென் யூனிவர்சிட்டிக்கு டொனேஷன் கொடுத்துருக்காரு. இதை வச்சு என்ன பண்ணிருக்காங்க, மிகப்பெரிய ஒரு ஆடிட்டோரியம் கட்டியிருக்காங்க. அந்த ஆடிட்டோரியத்துக்கு திருபாய் அம்பானி ஆடிட்டோரியம் அப்படின்னு பேர் கூட வச்சிருக்காங்க. ஸோ டொனேஷன் ஒரு கேம் விளையாடுதாங்க அந்த இடத்துல. இன்னொன்று வந்து என்ன இருந்தாலும் அமெரிக்கா வந்து capitalist country, Ambani is also capitalist, communist கிடையாது. அது வேற விஷயம். biden குரூப்பை வச்சுக்காதீங்க, ஏன்னா biden குரூப் எல்லாம் அது ஒரு மாதிரி ஓக் கம்யூனிசம், ரியல் கம்யூனிசம் வேற, ஓக் கம்யூனிசம் வேற. ரெண்டாவது, முகேஷ் அம்பானிக்கு வந்து ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு அமெரிக்காவில். எல்லா பிசினஸ் மேன்கிட்டயுமே இருக்குங்க. ஒன்று நல்லா புரியுங்க, ஏன்னா சாதாரண அரசியல்வாதிகளே வந்து வெளிநாட்டில் கொண்டு போய் பணத்தை பதுக்கி வச்சுட்டு இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா டபக்குன்னு அங்கே ஓடி போயிடலாம் மாதிரி பிசினஸ் மேன் செய்யாமையே இருப்பாங்க. ஸோ அவங்களும் நிறைய அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு இது ஸ்டேஜ் வந்ததுன்னா எல்லா அரசியல்வாதி மாதிரி தான் பிசினஸ் மேனும். ஸோ அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால அவருக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஈவன் நீங்கள் வந்து கிரீன் கார்டு வாங்கணும்னா கூட சில அமௌண்ட் ஒரு சில இதெல்லாம் இருக்கு. அந்தபடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அங்கே வேலைக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அமெரிக்கன்ஸுக்கு உடனே உங்களுக்கு கிரீன் கார்டு கிடைச்சிரும். அந்த மாதிரி ஸ்கீம்லாம் கூட இருக்கு. ஸோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் வேற நிறைய அவங்க செஞ்சு வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அது ஒரு பாயிண்ட். இந்த இடத்துல வந்து அமெரிக்காவோடையும் சரி வெனிசுவேலாவோடையும் சரி போய் எல்லாத்தையும் நின்று பேசி எடுத்து செஞ்சு இதை தடுக்காதீங்க நிறுத்தாதீங்க அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து செஞ்சது ஹர்தீப் சிங் பூரி, பெட்ரோலியம் மினிஸ்டர். அவர் வந்து இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் முன்னாடி அவர் டிப்ளமேட்டாக தான் இருந்தார். ஜெய்சங்கர் மாதிரி அவரும் ஒரு என்வாய் டிப்ளமேட் அம்பாசிடர் அந்த மாதிரி தான் இருந்தார் அவர். அடுத்தது வந்து ஜெய்சங்கர். மிக திறமையான ரெண்டு பேரும் போய் இந்தியாவுக்கு இந்த ஆயில் வேணும், நாங்கள் இது மாதிரி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க, நீங்கள் 3-4 கம்பெனிக்கு கொடுத்துருக்கீங்க, அதனால எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து இந்தியா வந்து ஒரு பீக் டைம்ல 4.5 லட்சம் பேரல் பர் டே ஷிப்பிங் அங்கேருந்து வரும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேரல் பர் டே வருது. அதுல 90% வந்து ரிலையன்ஸ் ரிஃபைனரி ஜாம் நகர்ல குஜராத்தில் இருக்கிறது போகுது. ஸோ ஆஸ் இது வெனிசுவேலாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு செட்டப் செஞ்சு சொல்யூஷனை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க இந்திய அரசு, ஓகே, மத்திய அரசு. அதில் முக்கியமான ரோல் பிளே பண்ணது வந்து ஹர்தீப் சிங் பூரி பெட்ரோலியம் அமைச்சர், அதுக்கப்புறம் வந்து ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர். மிக திறமையாக விளையாடி இருக்காங்க அந்த இடத்துல. அது ஒரு பாயிண்ட். சரி, இதுக்கப்புறம் வேற என்னென்னலாம் இப்போ வந்து அப்போ வந்து வெனிசுலாவோட ஆயிலும் கிடைச்சது, ரஷ்யாவோட ஆயிலும் கிடைச்சது. இப்போ ரஷ்யா கம்ப்ளீட்டா நின்று போச்சு. இந்த 30% நம்ம எப்படி காம்பன்சேட் பண்ண போறோம் அப்படின்றதுக்கு தான் அதிசயமா இருக்கும். நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியமாவும் இருக்கும் உங்களுக்கு. எந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, எந்த மாதிரி ஒரு நேஷன் பில்டிங், மக்கள் நலன், இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடியே செஞ்சிருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றேன் கேளுங்க. மோடி வந்து கட்டாருக்கு போயிட்டு வந்தார். அங்கே போயிட்டு என்ன பண்ணாருன்னா, ராஜ்நாத் சிங்கும் போனார், ஜெய்சங்கரும் போனார். கட்டார்லேருந்து 12 Mirage 2005 2000-5 fighter jet அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ணது, ஒரு 10 வருஷம் ஓல்டு, அந்த மாதிரி இருக்கிற விமானத்தை 5000 கோடி பணம் கொடுத்து கட்டார்லேருந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸ்பேர் பார்ட்ஸு, சர்வீஸு எல்லாத்தோடய அப்படியே ஃபுல் பேக்கேஜ் மாதிரி வாங்கி. அப்போ வந்து பலரும் கடுமையாக அதுக்கு விமர்சனம் பண்ணாங்க. பழைய பிளேனை வாங்கிட்டு வராதும் கட்டார்லேருந்து போய் தேவையே இல்லை, புத்தியே இல்லை, அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த கட்டார் தான் நமக்கு ஆபத்தில் உதவுது. எந்த மாதிரி டிப்ளமேட்டிக் இது திங்கிங், என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கட்டார் வந்து நமக்கு மேக்சிமம் கேஸ் வந்து ஓரளவுக்கு கன்செஷன் ரேட்ல நமக்கு இந்தியாவுக்கு தங்கு தடை இல்லாமல் நான் சப்ளை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போட்டாச்சு. அதுவும் லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் போட்டு வந்துட்டாங்க. ஆயிடுச்சா? ரஷ்யாவுக்கு ஒரு காம்பன்சேஷன் வந்துருச்சா? அடுத்த காம்பன்சேஷன் பாருங்க, குவைத்துக்கு போனாரு. ஆஹா ஓஹோன்னு வரவேற்றாங்க. ஹையஸ்ட் ஆர்டர் மாலை போட்டாங்க, அவருக்கு அவார்டு கொடுத்துட்டாங்க. ஆயில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியாச்சு. யாருமே போகாத குவைத்து. அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த டிகோ கிரேஷியா மலேசியன் விமானத்தை பற்றி சொல்லும்போது ராஜீவ் காந்தி குவைத்தை எதிர்த்துக்கிட்டு ஈராக்குக்கு சப்போர்ட் பண்ணார். அப்ப குவைத்துக்கு இப்போ இந்திய பிரதமர் 50-60 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு பாரத பிரதமர் வந்து குவைத்துக்கு போயிட்டு எதுக்காக போனார்? தனக்கு அவார்டு வாங்கிட்டு போனார் கிடையாது. எப்பவுமே ஒன்று சொல்றேன், நம்ம கண் முன்னாடி என்ன தெரியுதோ அதுக்கு பின்னாடி பலதும் நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம உணரணும். எண்ணெய், கச்சா எண்ணெய்க்கு லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி குவைத்திலேருந்து ஒரு சோர்ஸ் அடுத்தது எடுத்தாச்சு. அடுத்தது எங்க போயிருக்காரு பாருங்க. சர்ப்ரைஸா, நிஜமாவே உண்மையிலேயே சர்ப்ரைசிங்கா தான் இருக்கும் நமக்கு. G20 மாநாடு பிரேசில்ல நடந்தது. அங்கேருந்து அவர் என்ன பண்ணாருன்னா கயானா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரிக்கு போனார். அங்க கிட்டத்தட்ட 3 லட்சம் இந்திய வம்சாவளி மக்கள் வாழறாங்க. அந்த கயானால வந்து இது வரைக்கும் நடந்ததே இல்லையா, அந்த கயானா சரித்திரத்திலே நடந்தது இல்லைன்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதனுடைய பிரசிடென்ட் முகமது இர்ஃபான் அலி தான் கூட ஒரு 12 மினிஸ்டரை கூட்டிக்கிட்டு நேரா பிளேன் இறங்க சொல்ல அங்கேருந்து ரெட் கார்பெட் போட்டு மோதியை வீட்டுக்கு கூட்டு போறார், பேலஸ்க்கு கூட்டிட்டு போறார். அங்க போய் அவருக்கு அவார்டு, கயானால லார்ஜஸ்ட் அவார்டு, இது பிக்கஸ்ட் அவார்டு. கயானாலையும் எண்ணெய் வளம் அதிகமா இருக்கு. வெனிசுவேலாவுக்கும் கயானாவுக்கும் சண்டை. அந்த எண்ணெய் வளம் எல்லாம் எங்களோடதுன்னு வெனிசுவேலா சொல்லிட்டு இருக்கு. யார் பக்கம் நிக்க போறாருன்னு தெரியாது மோடி. ரெண்டு பேருக்கும் நடுவுல நின்னுக்கிட்டு நீயும் எனக்கு எண்ணெயை கொடு, நீயும் எனக்கு எண்ணெயை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் டீல் போட்டு வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க இதெல்லாம். கயானால வந்து என்னன்னா 21, 22லயே கிட்டத்தட்ட $150 மில்லியன் ஒர்த் ஆஃப் எண்ணெய் வந்து 21, 22ல வாங்கியிருக்காங்க. அங்க என்னன்னா இன்னும் டெவலப் ஆகணும். ஏன்னா இப்பதான் புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல வந்து இந்தியாவினுடைய கம்பெனி பார்ட்டிசிபேட் பண்ண போகுது. ONGC விதேஷா இருக்கலாம், இல்ல பிரைவேட் கம்பெனியா இருக்கலாம். அது தவிர அங்க போர்ட்லாம் வேற கட்ட போறாங்க. இந்த எண்ணெய் டேங்கர் கொண்டு இந்தியாவுக்கு கொண்டு வரதுக்காக போர்ட்லாம் வேற கட்ட போறாங்க. அப்படியே பசிபிக் வழியா வந்துடணும் ஈஸியா. அந்த மாதிரி இது. ஸோ எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு வந்து தங்கு தடை இல்லாம பெட்ரோல் டீசல் எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். நடுவுல பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது. ஒரு நாள் கூட எண்ணெய் இல்லை அப்படின்னா அவங்களுடைய வாழ்வு அஃபெக்ட் ஆகும். முதல்ல பல ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது தவிர கண்ட்ரியினுடைய பொருளாதாரம் சிவியரா அடிபடும். இது எல்லாத்தையும் விட கழுகு மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற கேபல்ஸும் சரி, டீப் ஸ்டேட் அனுப்பின ஆளும் சரி, அங்க இருக்கிறவங்களும் சரி, இந்தியாவை எந்த விதத்திலையுமாவது அப்படியே ஒழிச்சு கட்டிடணும், நாசமாக்கிடணும், பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடையணும், மக்கள் கஷ்டப்படணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் உள்நாட்டிலும் இருக்கு, வெளிநாட்டிலும் இருக்கு. அவங்கெல்லாம் எப்படா ஆஹா சான்ஸ் கிடைச்சது, எண்ணெய் இல்லை, அடி போராட்டம், உடனே கவர்மெண்ட்டை காலி பண்ணு அப்படின்னு கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம மக்களுக்கு வந்து எந்த துன்பமும் வரக்கூடாது, எண்ணெய் இல்லை அப்படிங்கிற துன்பம் வரும். உங்களுக்கு நீங்க படிச்சிருப்பீங்க, கோவிட் டயத்துலையும் மற்ற டயத்துலையும் வந்து ஸ்ரீலங்காலலாம், ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க 1 லிட்டர் பெட்ரோலுக்குன்னு. வாரத்துக்கு ஒரு நாள் தான் கிடைக்கும் பெட்ரோல், ஒவ்வொருத்தருக்கும் ரேஷன் வச்சுட்டு இருந்தாங்க, பெட்ரோலுக்கு ரேஷன். இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை. அதனால இதையெல்லாம் முன்யோஜனையோட இது மாதிரி வரும், இது மாதிரி வரக்கூடும், இது மாதிரி நம்ம இந்த கண்ட்ரிலலாம் டீல் போடணும், ரஷ்யாவோட ஆயில் தடைப்பட்டா என்ன செய்யறது, எல்லாம் லாங் டேர்ம் பிளானிங். 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடி இந்த பிளான்லாம் செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து செஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். எந்த விதத்துலையும் ஷார்டேஜ் வரக்கூடாது அப்படிங்கிறதுல குறிப்பா இருக்காங்க. இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கயானாவோட பல டீல் இருக்கு. கட்டாரோட விமானத்தை மிராஷ் 2000 5000 கோடி கொடுத்து வாங்கினது தப்பு இல்லை, அது நல்லதுதான். நமக்கும் வந்து இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, நம்மகிட்டயே போர் விமானங்கள் கம்மியா இருக்கு. அதனால இப்போதைக்கு ஸ்டாப் கேப், ஏன்னா போர் விமானம் ஆர்டர் பண்ணீங்கன்னா அது வர்றதுக்கு 4 வருஷம் 5 வருஷம் ஆகும். அதுக்குள்ள ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்டுக்காக இதை வாங்கி வச்சிருக்காங்க. டபுள் பெனிஃபிட்டா பார்த்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் பல விஷயங்களை பார்க்குறோம். வெனிசுவேலா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, போன வீடியோல ரஷ்யாவை பத்தி இந்த மாதிரி செகண்டரி sanction போட்டு இது பண்ணிட்டாங்க, நமக்கு எண்ணெய் வளம் கிடைக்காம பண்ணிட்டாரு biden. அதுவும் ஒண்ணுமே கிடையாது, கம்ப்ளீட்டா டோட்டலா வெறுப்பு இந்தியா மேல. அதோட இல்லாம அவங்க எடுத்த டீப் ஸ்டேட்னுடைய உத்தி எதுவுமே சக்சஸ் ஆகல அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான ரீசனா நம்ம பார்க்கப்படுது. ஸோ உங்க கருத்துக்களை தெரிவிக்கும். நன்றி, வணக்கம்.